முடியாது. மேக்சிமம் வந்து ஒரு கிரகத்தை மட்டும் மையமா வச்சு பேசுறதா இருந்தா நம்மளுடைய இந்தியன் அஸ்ட்ராலஜில சந்திரனை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் எடுக்கலாம். ஏன்னா ராசி அப்படின்னு சொல்றாங்க, ராசி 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 தான் உடல், ராசி தான் மனம்னு பேசுறாங்க.
ஆமா.
அப்ப மீறி போனா ராசியை பிடிக்கலாம். அப்ப பாரம்பரிய அஸ்ட்ராலஜில இருந்துகிட்டு இந்த கிரக பயிற்சிகளை இவங்களால இதுக்கு மேல ஹேண்டில் பண்ண முடியாது. அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும் இல்லைங்களா? புத்தாண்டுன்னு வருது, புத்தாண்டுனால ஏதாச்சும் நடக்குதா? ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு இந்த மாதிரி நாளைக்கு நடக்குது. அது மாதிரி ரீஃப்ரெஷ் பண்றதுக்கு மக்களுக்கு வந்து நிறைய நிகழ்ச்சிகள் தேவைப்படுது. அது வருட பிறப்பு, கிரக பயிற்சிகள், மாத பயிற்சிகள், ஆஹ் ஒவ்வொன்று மாத மாத பிறப்பு, நாள் தினமும் நாள் பிறக்கிறப்ப சூரிய உதயம், இப்படிதான் நம்ம எது செய்யணும்.
ஆமா. ம்.
நம்ம தினமும் சரி நேற்று தோத்துட்டோம் இன்னைக்கு ஜெயிச்சிடலாம், சரி இன்னைக்கு தோத்துட்டோம் அடுத்த வருஷம் ஜெயிச்சிடலாம், நாற்பத்தி அஞ்சு வயசுல தோத்துட்டோம் நாற்பத்தாறாவது வயசுல ஜெயிச்சிடலாம்னு சொல்லி எதையாச்சும் ஒண்ண அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கான ஒரு ஒரு கேரியரா தான் இந்த இடத்த நம்ம பயன்படுத்துறோம் ஒவ்வொரு கண்டென்ட்டையும். அப்ப ஜோசிகாரங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த கிரக பயிற்சிகளை கொண்டு உட்கார்ந்துகிட்டு சந்திரனையும் லக்னத்தையும் தூண்டுறாங்க. அப்ப இல்ல சந்திரனும் லக்னத்தையும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி சொல்லும் பொழுது சந்திரனுக்கு எத்தனாவது இடம், அங்கேயும் என்ன செஞ்சிடறாங்கன்னா சந்திரனுக்கு நாலாவது இடம், சந்திரனுக்கு அஞ்சாவது இடம் அப்படின்னு வரும்போது அஞ்சாம் இடம், ஆஞ்ச ஆறாம் இடம், ஏழாம் இடம் சொல்லி ஸ்தான பலன்களையே திருப்பி சந்திரன்ல இருந்து எண்ணி சொல்றாங்க.
ஓகே.
அப்ப சந்திரனுக்கு எட்டுல குரு வந்தா, பத்துல குரு வந்தா பதவி பறி போகும், அது லக்னத்துக்கா சந்திரனுக்கான ரெண்டுக்கும் சொல்றாங்க சிலர்.
ம்.